வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் வந்து நம்ம சந்திக்கிறோம். நீங்க டிராவல், நான் டிராவல். ஸோ ரெண்டு மூணு வாரம் வந்து நம்மளால பண்ண முடியல. ஸோ நம்ம தான் இடைவெளி எடுத்திருக்கிறோம் அப்படின்னா நம்ம தலைவர் Annamalai அவர்களும் வந்து ஒரு சின்ன இடைவெளி எடுத்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக எடுத்திருக்காரு. படிக்கிறதுக்காக லண்டன் போயிருக்கிறாரு. த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் வரப்போறார். ஸோ அது ஹிட் இல்லை, ஆனா அவர் போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பாம் வந்து டிராப் பண்ணிட்டு போனார். ஸோ அவர் இல்லை அப்படின்னாலும் அவர் போனதுக்கு அப்புறமும் எல்லா அரசியல் கட்சிகளும் அவரை பத்தியே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப பரபரப்பா இருக்கு இந்த மீடியால, நீங்களும் பார்த்திருப்பீங்க.
<laughs> சார், அவர் வந்து ஒரு பாம் போடல சார். அவரை வச்சு நிறைய இங்க வந்து எல்லாரையும் பாம் பாமா போடுற அளவுக்கு பேசிட்டு பேச வச்சிட்டு இருக்கிறாரு. அதுதான் நாட்டுல வந்து இன்னைக்கு கல்கத்தால நடந்த அந்த பெ-, பெண்ணோடைய கற்பழிப்பு விவகாரத்தை பத்தி நாடே பேசிக்கிட்டு இருக்கு. ஆனா நாங்க அதை பேச மாட்டோம். இங்க கிருஷ்ணகிரியில ஒரு ஒருத்தர் வந்து போலி என்சிசி நடத்தி பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காரு, அதை பேச மாட்டோம். ஆனா Annamalai லண்டன் போன பிறகு இங்க இருக்கிற அந்த ஒருங்கிணைப்பு குழுவிலேயே அவங்களையே தலைவரா போடுவாங்களா? இவரை திரும்ப இங்க வந்து தலைவர் ஆக்குவாங்களா? இல்ல அவரை தலைவர் ஆக்கலன்னா அடுத்து என்ன செய்வாங்க? பிஜேபியும் ஏடிஎம்கேயும் சேருமா? இத பத்தி மட்டும்தான் Tamil Nadu அரசியல்வாதிகளும் ஊடகங்களும் பேசிக்கிட்டே இருக்குது. இது வந்து யாருக்கு லாபமோ நஷ்டமோ, ஆளும் திமுகவுக்கு மிகப்பெரிய லாபம் சார். அவங்க செய்யற பிரச்சனைகள், அவர்களால மக்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை திசை திருப்புறத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வழியா நான் பாக்குறேன். அதை கூட உணராமல் எப்படி வந்து விட்டல் பூச்சி தானா வந்து விளக்குல விழுமோ அது போல அஹ் இந்த மக்கள் வந்து திரும்ப திரும்ப அவங்கள நம்பி, அவங்களோட பேச்சுல நம்பி செயல்பாடுகள் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதுதான் நமக்கு வருத்தமா இருக்கு.
இல்ல, அதாவது இத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதாவது மக்கள் வந்து எதிர்கட்சியா ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதிமுக இருக்குது, அவங்க தான் எதிர்கட்சி. ஆனா இன்னைக்கு அவங்க உண்மையான எதிர்கட்சியா செயல்படுறாங்களா? நீங்க சொன்னீங்க திமுகவுக்கு தான் இது அதிக லாபத்தை கொடுக்குது அப்படின்னு. பாத்தீங்கன்னா பெரிய அட்வான்டேஜ். அவங்க எவ்வளவோ அட்டூழியங்கள் பண்றாங்க, அதை தட்டி கேட்க வேண்டியது, அதை மக்கள் மன்றத்துல எடுத்துட்டு வர வேண்டியது அதிமுக. ஆனா இந்த அதிமுக என்ன பண்றாங்க, Annamalai அவர்களோட தான் போய் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவரை தான் நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது சொல்றாங்க Annamalai க்கு வந்து அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, Annamalai யுடைய வயசு வந்து இபிஎஸ் ஓட அரசியல் எக்ஸ்பீரியன்ஸுக்கு கூட ஈக்குவல் இல்ல, இதெல்லாம் சொல்றவங்க அப்புறம் எதுக்கு நீங்க அவரை பத்தி பேசுறீங்க? ஒவ்வொரு அமைச்சரும் சொல்றது இதுதான்.
சார் அது மட்டும் இல்ல சார், அவர் வந்து அவரா பேசினாரா? நீங்க யோசிச்சு பாருங்க.
கரெக்ட்.
அவர் வந்து எடப்பாடி, அதாவது அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர். எடப்பாடி நான் வந்து ஒரு கவுன்சிலரா இருந்து ஒன்றியத்துல இருந்து மாவட்ட செயலாளராகி அவர் வந்து முதலமைச்சர் ஆயிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது நீங்க இந்த கவர்மெண்ட் ஆபீஸ்ல பாத்திருப்பீங்க சார். நீங்க பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆபீஸ்ல இருப்பீங்க. நீங்க வேலை செஞ்சீங்களா வேலை செய்ய செய்யலையா அப்படிங்கறதெல்லாம் கணக்கு கிடையாது. பத்து வருஷம் ஆனா உனக்கு அடுத்த ப்ரமோஷன், அஞ்சு வருஷம் ஆனா அடுத்த ப்ரமோஷன். அது மாதிரி இல்ல அரசியல் அப்படிங்கிறத இந்த குறுகிய காலத்துல ப்ரூவ் பண்ணவர் வந்து Annamalai. ஆனா அவரை வந்து நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து ஒரு நம்மள வந்து ஒருத்தர் பேசுறதுக்கு முன்னால, நாம அடுத்தவங்க பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து யோசிச்சு பேசணும்ல. நீங்க பொது வெளியில தானே அவர் பேசுறாரு, சம்பந்தமே இல்லாம அவர் Annamalai யை பற்றி தரக்குறைவாக பேசினார். நீங்க வந்து வேலையே செய்யாம நீ வந்த, ஒர்க் பண்ணாம நீங்க வந்துட்டீங்க.
இது வந்து
பேசுறதுக்கு முன்னாடி சார் இப்படி பாக்கணும்ல, இப்படி பாத்துருக்கணும்ல, ஐயோ அப்ப நம்ம இப்படி பேசிட்டோம்னா நம்மள என்ன சொல்லுவாங்க.
கரெக்ட்.
ஏன்னா இன்னைக்கு பொது வெளியில அத்தனை தரவுகளும் கொட்டி கிடக்கு. முந்தி மாதிரி இல்ல சார். ஏதோ ஒரு ரூமுக்குள்ள ஒரு அரசியல்வாதி அடிச்சான் அப்படின்னா வெளில வந்து அண்ணன் என்ன ரொம்ப பாத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்ற காலம் இல்ல. இன்னைக்கு எல்லாத்துலயும் எல் பொது வெளியில அத்தனையும் இருக்கு. நீங்க என்ன பண்ணீங்கன்றது ரெக்கார்டா இருக்கும்போது அப்ப நம்ம கவனமா பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க ஒருத்தரை பேசிக்கிட்டே இருப்பீங்க. இதே ஊடகங்கள் Annamalai அவர்கள் பேசாம இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு ரியாக்ட் பண்ணாம விட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லியிருந்திருப்பாங்க? எடப்பாடிய பார்த்து பயம், ஏடிஎம்கேய பார்த்து பயம், அதனாலதான் வந்து அவங்க அமைதியா போயிட்டாங்க. பாருங்க, இன்னி வரைக்கும் ஒரு மறுப்பு சொல்லியிருக்காரான்னு பாருங்க, ஒண்ணும் சொல்லல இல்ல அப்படின்னு கேட்டிருப்பாங்க இல்லையா? சோ இந்த அஹ் எலும்பில்லாத நாக்கு எப்படி வேணா பேசுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்க பேசுறது தப்பா சரியான்றத மட்டும்தான் நீங்க பேசணும். பேசுற உரிமை எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் என்ன பேசுறீங்க, எந்த சந்தர்ப்பத்துல பேசுறீங்க, யார பத்தி பேசுறீங்க, அது சரியா தப்பா, இத மட்டும் நீங்க யோசிச்சாலே அது யாராக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது.
ஒண்ணும் இல்லை. இப்ப பாருங்க, Chennai யில இந்த ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் வந்தது. அது நடத்தி முடிச்ச உடனே இந்த மக்கள் பேசுற பேச்சு சோசியல் மீடியால, அதாவது மைக்க கொடுத்தா எதை வேணாலும் பேசலாம். ஐயோ இது வந்து உலக சாதனை, இது வந்து யூரோப்ல எல்லாம் நடக்குது, இப்ப இங்க நடக்குது, முதல் முறையா இரவுல நடக்குது. ஏண்டா யூரோப்ல நடக்குதுன்னா அவன் வந்து அதுக்காக ஒரு ரோட போட்டு போடல, அவன் வந்து சாதாரண ரோட்ல இந்த ரேஸ வந்து நடத்துறான். அவன் வந்து ஸ்கூலை ஒழுங்கா வச்சிருக்கிறான், அவன் வந்து ஹாஸ்பிட்டலை ஒழுங்கா வச்சிருக்கிறான், ரோட ஒழுங்கா வச்சிருக்கிறான், எல்லாத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் பண்றான். இங்க எத்தனை ஸ்கூல் வந்து இன்னைக்கு கூட கழிவறை இல்லாம இருக்குது, ரோடு நல்லா இருக்குதா? இவங்க வந்து சும்மா Chennai யில ஒரு பக்கம் ஒரு நாலு இடத்துல வந்து ஒரு ரோட்டை போட்டு, அதாவது ஃபார்முலா கார்னா அதுக்குன்னு ஒரு ஒரு ஸ்பீடு இருக்கு. இவனுங்க நடத்தின அந்த ரேஸை பாத்தீங்கன்னா ஏதோ சவ ஊர்வலத்துல போற மாதிரி தான் அந்த காரெல்லாம் போச்சு. சோ இதை வந்து பேசுறாங்க. அதாவது இந்த இது பெருசா பேசுற அளவுக்கு இல்ல. தமிழக மக்கள் எந்த அளவுக்கு,
சார் நீங்க ரேஸ் நடத்த வேண்டாம்னு யாருமே சொல்லலைங்க சார். ஆல்ரெடி இருங்காட்டு கோட்டையில உங்களுக்கு இருக்குது, இடம் இருக்குது, அதுக்குள்ள பாதைகள் போடப்பட்டிருக்கு.
அதான் சொல்றேன், தமிழக மக்களை மாதிரி
அப்போ பப்ளிக்க டிஸ்டர்ப் பண்ணாம நீ பண்ண எந்த ஸ்போர்ட்ஸையும் யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க சார்.
இந்த ஸ்போர்ட்ஸ் அது ஓகே. இவங்க வந்து இதுக்கு முன்னாடி செஸ் நடத்துனாங்க, அது வந்து ஒரு நல்லது. ஏன்னா செஸ் இன்னைக்கு நல்ல நிறைய பேரை மோட்டிவேட் பண்ணுது. அப்படி ஒரு ஏழை வீட்டுல இருக்கிறவன் செஸ் விளையாடணும்னு நினைச்சான்னா ஒரு செஸ் போர்டை போய் நூறோ இருநூறோ கொடுத்து வாங்க முடியும். இந்த ஃபார்முலா கார் அப்படிங்கிறது பணக்காரனுடைய ரேஸ். அதுல யார் நீங்க பாருங்க, அதுக்கு வாழ்த்து சொன்னவன்லாம் யாரு பாருங்க, ஏ ஆர் ரஹ்மானு. அவனுக்கும் தமிழக மக்களுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழக மக்களுடைய எந்த பிரச்சனையில ஏ ஆர் ரஹ்மான் வந்திருக்கிறாரு? எத்தனை நடிகர்களை சொன்னாங்க? ஏன் அவனுங்கெல்லாம் வாழ்த்து சொன்னானுங்க? எல்லாரும் ரெட் ஜெயிண்ட் பிடியில இருக்கிறானுங்க. அவனுங்க வாழ்த்து சொல்லணும்னா அவன் படம் வெளியில வராது. இத மக்கள் யோசிக்க வேணாம். தமிழக மக்களுக்கு அறிவு இருக்க வேணாம். வாழ்த்து சொன்னவனெல்லாம் பாருங்க, யார் சொன்னா? ஒன்லி நடிகர்கள் தான் சொன்னான், பணக்காரன் தான் சொன்னான். எந்த ஒரு ஏழையாவது எந்த ஒரு பாமரனாவது இந்த ரேஸ் ஓடுச்ச அந்த இடத்துல கூவத்தை சுத்தி இருக்கிறவங்க வந்து இந்த ரேஸ் ஓடுனதுனால எங்களுக்கு நிறைய பலன் கிடைச்சது, நிறைய வேலை கிடைச்சது. சில அறிவாளிங்க சொல்றானுங்க இந்த ரேஸை நடத்துறதுனால டூரிசம் டெவலப் ஆகுமா? ஏண்டா நீ ஒரே ஒரு நாள் நைட்டு ஒரு ரெண்டு டே நடத்துறதுனால என்ன டூரிசம் வந்து டெவலப் ஆகும்? இவன் சொல்றான்
சார், நீங்க டூரிசம் சொல்ல போயிட்டீங்க. ஒரு dmk சப்போர்ட்டர் சொல்றாரு, வெளிநாடுகள்ல இருந்து முதலீடுகள் வந்து குவிய போகிறது இந்த மாதிரி உள்ள ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் தமிழகத்துல இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நீங்க எங்க போய் சொல்லுவீங்க? அப்புறம் ஒருத்தர் சொல்றாரு, நான் தான் திமுகவின் சொம்பு இல்லைங்க, நீங்க என்ன அண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன ஒருத்தர் சொல்றாரு, பொதுமக்கள்லாம் அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க, நான் அந்த ரோட்ல போனேன், ஆஹ் வந்து எ- எந்த ஒரு இதுவும் இல்ல, மத்த நாளை விட டிராபிக் வந்து அன்னைக்கு கம்மியா இருந்துச்சா. டிராபிக்க ஸ்டாப் பண்ணி வச்சா டிராபிக் கம்மியா தான் இருக்கும், ஏன்னா அங்க குறுக்க போனது மாடும் நாயும், அதனால அங்க டிராபிக் கம்மியா தான் இருக்கும்.
இல்ல, இவனுங்களுக்கு எல்லாம் அறிவே இல்லையான்னு தெரியல. இவனுங்க வந்து அரசாங்க பஸ்ல போயிருக்க மாட்டானுங்களா? அரசாங்க பள்ளிகளை வந்து பார்த்திருக்க மாட்டாங்களா? டெய்லி போற ரோட பார்த்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கூட எத்தனை, அதாவது இவங்க செலவு பண்ண காசுல எத்தனை அரசு பள்ளிகள்ல நீங்க வந்து ஸ்மார்ட் போர்டு போட்டிருக்கலாம், எத்தனை அரசு பள்ளிகள்ல வந்து கழிவறை கட்டி கொடுத்திருக்கலாம், எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து நீங்க கட்டி கொடுத்திருக்கலாம். நீங்க இது ஸ்போர்ட்ஸுக்கு அகைன்ஸ்டே இல்லை. இதெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் நல்லா இருக்கும்போது நீங்க ஸ்போர்ட்ஸை போய் பண்ணுங்க. இந்த ஸ்போர்ட்ஸ்னால என்ன நடக்க போகுது? எந்த ஒரு அதாவது நீங்க சொல்லுங்களேன், இப்போ Chennai யில தமிழகத்துல உயிரியல் பூங்கான்னு எத்தனை இருக்கு? ஒரே ஒரு உயிரியல் பூங்கா தான் இருக்கு வண்டலூர்ல.
ஒன்னோ ரெண்டோ. ம்.
அதுக்கு வந்து செலவு பண்ண முடியலன்னு சன் டிவி ரெண்டு கோடி கொடுத்தா மூணு கோடி கொடுத்தான்னு பிச்சை வாங்கிட்டு அதை பெருமையா பேசுறாரு அந்த டைரக்டர் ஒருத்தர். ஸ்கூலுக்கு வந்து ஸ்மார்ட் போர்டு போட்டு கொடுத்தாங்க ஸ்கூலுக்கு. சன் டிவில ஒரு கோடி ரெண்டு கோடி பிச்சை வாங்குறத இப்ப அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து பெருமையா பேசுறாரு. ஆனா ஐம்பது கோடி அறுபது கோடி கொடுத்து ரெண்டு நாள் நைட்டுக்கு ஒரு ரேஸ் நடத்துறத வந்து இவங்க வந்து விளம்பரப்படுத்துறாங்க. தமிழக மக்களும் இதை வந்து கொண்டாடுறாங்க. அதாவது தமிழக மக்கள் தான் எல்லாத்துலயும் வந்து, தமிழகம் எல்லாத்துலயும் வந்து முதலிடமா இருக்கு. தமிழகத்துல இருக்கவங்க அறிவாளிங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு என்ன அறிவு இருக்குன்னு எனக்கே தெரியல.
<laughs> சரி, நீங்க ஸ்மார்ட் போர்டை பத்தி பேசுனீங்க. ஸ்மார்ட் போர்டை பத்தி பேசும்போதுதான் நமக்கு பி எம் ஸ்ரீ ஞாபகம் வரணும். இப்படி ஒன்னொன்னும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஞாபகம் வந்துகிட்டே இருக்கணும் உங்களுக்கு. அதாவது எப்பெல்லாம் இங்க பிரச்சனைகள் வருகிறதோ அப்பெல்லாம் வந்து ஒரு பிரச்சனைய திசை திருப்புறது உங்களுக்கு பாத்திருப்பீங்க. அஹ் கனிமொழி அக்கா சொல்லுவாங்க, ஸ்டேட் பேங்க்ல வந்து அஹ் ஹிந்தியில வாசகங்கள் வந்தது, என்ன வந்து ஏர்போர்ட்ல உனக்கு ஹிந்தி தெரியாதான்னு கேட்டாங்க, அப்படிலாம் பேசி திசை திருப்புவாங்க. இந்த தடவை அவங்க அதுக்கு எடுத்துக்கிட்ட ஆயுதம் வந்து எஸ்எஸ்ஏக்கு கீழே எங்களுக்கு பணம் தரல, அதனால ஆசிரியர்களுக்கெல்லாம் சம்பளம் தர முடியல அப்படின்னு சொன்னாங்க. நீங்க பாருங்க எவ்வளவு தூரம் இந்த மக்களை முட்டாளாக்குற வேலையில இந்த அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. அதற்கு படித்த ஆசிரியர்களும் சேர்ந்து ஈல்டாராங்க அப்படிங்கிறது இவர்கள் ஆட்சிக்கு வர முன்னாடியே ரோட்ல இறங்கி இவங்களுக்காக ஓட்டு கேட்டு இன்னைக்கு பதினாலாயிரம் இடங்களையும் ஃபில் பண்ணல, பார்ட் டைம் டீச்சர்ஸ ஃபுல் டைமா நிரந்தரம் பண்ணல, அவர்களுடைய ஊதியங்களை நெறிமுறைப்படுத்தல. இத்தனைக்கு பிறகும் இந்த Tamil Nadu அரசு சொல்றத அவங்க நம்புறாங்கல்ல.
அந்த ஆசிரியர்களுக்காவது கொஞ்சம் அறிவு இருக்கணும்ல. ஓகே, மத்திய அரசாங்கம் காசு கொடுக்கறதுனால அவங்களுக்கு சம்பளம் தரல, போக்குவரத்து ஊழியருக்கு சம்பளம் தரல, அஞ்சு வருஷம் பத்து வருஷமா ரிட்டையர் ஆகணும்னு இது வரைக்கும் காசு கொடுக்கல, அதுக்கு யார் காரணம்? ஏண்டா அதுக்கெல்லாம் காசு இல்ல உங்களுக்கு. அரசு வேலை செஞ்சவன் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் அவனோட உயிரை கொடுத்து வேலை செஞ்சவன், அதாவது அரசாங்க பஸ்ஸை இன்னைக்கு ஒருத்தன் ஓட்டிட்டு போறானாலே அவன் வந்து உயிரை பணைய வச்சுதான் ஓட்டிட்டு போவான். எப்ப வீல் கழட்டிட்டு போவோம், எப்ப ஸ்டேரிங் கழட்டிட்டு போவோம்னு தெரியாது. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அவன் ரிட்டையர் ஆகும்போது அவனுக்கு ரிட்டையர் ஆன பணத்தை இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க முடியலல்ல, அதுக்கு காசு இல்ல.
கண்டிப்பா
ஆனா யாரையோ சந்தோஷப்படுத்துறதுக்காக நாலு நாய்ங்க வெளிநாட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு ஒரு வாழ்த்து சொல்லுவான், நடிக்கிற கூத்தாடிகள் வாழ்த்து சொல்லுவான், இவனுங்கெல்லாம் வாழ்த்து சொல்றதுக்காக ஒரு கார் ரேஸ் நடத்துறாங்க. இதை மக்கள் தானே யோசிக்கணும், ஆசிரியர்களாவது யோசிக்கலாம்ல.
சார், மக்கள் தான் சார் கேட்கணும். சார், கடந்த வருஷம் நீங்க வந்து அதே சமக்ர சிக்ஷா ஸ்கீமுக்கு கீழே ஓ ஐசிடி அப்படின்ற திட்டத்துல ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் ஒரு ஸ்மார்ட் போர்டாவது இருக்கணும், இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருக்கணும். ஏன்னா இன்டர்நெட்டுக்கு வந்து எஜுகேஷனுக்குள்ள இன்டர்நெட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லுச்சு தெரியுங்களா? ஊர்ல இருக்கிறவன்ட்ட காசு வாங்கி அந்த கேபிளை கனெக்ட் பண்ணி உள்ள வேலையெல்லாம் நீ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஸ்மார்ட் போர்டு ஸ்கூல் ஒவ்வொரு ஸ்கூல்லயும் அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஒரு ஐம்பது சதவிகிதம் கூட உங்களால கொடுத்த பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நிறைவேற்ற முடியல. அந்த பணத்தை வந்து நீங்க எதற்கு பயன்படுத்துறீங்க? டீச்சர்ஸோட சேலரிக்கு பயன்படுத்துறீங்க. சமக்ர சிக்ஷா ஸ்கீம் இல்லைங்க, எஸ்எஸ்ஐ ஸ்கீமையே எடுத்துக்கோங்க. ஆசிரியர்களுடைய சம்பளத்துக்குன்னு அவங்க காசு கொடுக்கறது இல்ல. நான் அதுதான் நிறைய பேர்கிட்ட சொன்னேன், எல்லாரும் இத பத்தி பேசுறீங்களே, யாராவது ஒருத்தர் சமக்ர சிக்ஷா ஸ்கீமு டீச்சருக்கு மாச சம்பளம் கொடுக்குது அப்படின்னு எங்கேயாவது இருக்கான்னு காமிங்க.
அது எதுக்கு குடுக்குது அப்படின்னா, ஒவ்வொரு ஆசிரியருக்கும் காசு குடுக்குது. நீங்க எமிஸ் திட்டத்தின் கீழே என்ரோல் பண்ணப்பட்ட ஒவ்வொரு மாணவர்களுக்கும் காசு கொடுக்குது, ஆசிரியர்களுக்கு காசு கொடுக்குது. ஆசிரியர்களுக்கு எதுக்கு காசு கொடுக்குது அப்படின்னா, அவர்களுடைய திறன் மேம்படுத்துவதற்காக உள்ள பயிற்சிகளுக்கு காசு கொடுக்குது.
இதெல்லாம் நீங்க டீட்டெயிலா படிச்சதுனாலதான் உங்களுக்கு தெரியுது. ஆனா உங்களோட டிபேட் பண்ண வர்றானுங்கல்ல, அவனுங்க வந்து காசை வாங்கிட்டு அங்க என்ன சொல்றாங்களோ அதை சொல்றதுக்கு தான் வராங்க. நீங்க வந்து இந்த மாதிரி டீட்டெயிலா படிச்சுட்டு உங்களுக்கு பதில் சொல்ல வர்றது இல்ல. அங்க ஒருத்தன் இருக்கிறான், இதை தாண்டா நீ பேசணும் அப்படின்னா பேசுறான். ஏன்னா இவ்வளவோ நடக்குது. ஒண்ணும் இல்லை. இப்ப நம்மளுடைய முதல்வர் பாருங்க, ஆறு மாசத்துக்கு ஒரு முறை ஒரு வெளிநாட்டுக்கு போறாரு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி துபாய்க்கு போனாரு. அப்பயே என்னவோ ஆறாயிரம் கோடி வரும், அது வரும், இது வரும்னாரு. இன்னைக்கு வரைக்கும் என்ன வந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறமா சிங்கப்பூர் போனாரு, அதுக்கப்புறமா ஜப்பான் போனாரு. அவர் வந்து இன்ப சுற்றுலா போறாரா இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வாங்க போறாரா இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. இப்போ அமெரிக்கா போயிருக்கிறார். அமெரிக்கா போயிட்டு இவங்க அடிக்கிற கூத்த பாருங்க, அவர் சைக்கிள் ஓட்டுறாராம், அது ஒரு பெரிய அதெல்லாம் வந்து பாருங்க. எங்க தலைவர் வந்து உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, சிகிச்சை பெறறதுக்கு தான் போனாரு, ஆனா சைக்கிள் ஓட்டுறாரு. ஏன்டா சைக்கிள் ஓட்டுற உடம்பு சரியில்லாம சிகிச்சைக்கு போனவனுக்கு எக்ஸசைஸா கூட சைக்கிள் ஓட்ட சொல்லியிருக்கலாம்ல, அது ஏன் அப்படி இருக்கக்கூடாது? இதை விட கொடுமை என்னன்னா, தொள்ளாயிரம் கோடி நாங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டோம்னு சொல்றாங்க. அசிங்கமா இருக்க வேணா. இவங்களோட அமைச்சர் ஒருத்தர் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி பெனால்டி கட்டுறாரு.
அபராதம் பெனல்டி கட்டியிருக்காரு. Correct sir.
அதான் சொல்றேன், இவரு இங்கேந்து பிளைட்டை புடிச்சு அமெரிக்காவுக்கு போய் இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் பந்தாவெல்லாம் காமிச்சு தொள்ளாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டேன்னு அடிச்சுக்கிறாரு.
சார் அந்த தொள்ளாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்றேன்னு இவங்க சொன்ன அந்த எம்ஓயு கம்பெனிஸும் எத்தனை கம்பெனி புது கம்பெனி சார்.
உன் வீட்டுல
நோக்கியால இருந்து எல்லா கம்பெனியும் ஆல்ரெடி Tamil Nadu ல இருக்கிற கம்பெனி.
இல்ல மேடம், Tamil Nadu ல இருக்கிற கம்பெனியை அவங்களெல்லாம் இங்க கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்க வந்து உங்க ப்ராஜெக்டை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான பிளான இங்க வந்து சைன் பண்ணாதீங்க, எங்க ஐயாவை நாங்க அங்கேயே கூட்டிட்டு வரோம், உங்க ஆபீஸ்ல வச்சு ரெண்டு மூணு வெள்ளைக்காரனை கோட் போட்டு வர சொல்லுங்க, அப்பதான் எங்க ஐயா வெள்ளைக்காரனோட கையை குலுக்குனாரு, ஆங்கிலத்துல பேசினாரு, சைனை போட்டாரு, இதெல்லாம் சொல்லணும்ல. Stalin is more efficient dangerous than Karunanidhi, Karunanidhi பண்ணாத சாதனைய ஸ்டாலின் பண்ணிட்டாரு அப்படின்னு இங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்லணும்ல. இந்த இருநூறு ரூபாய் கூலி வாங்குற நாய்ங்க. அதுக்காக என்ன பண்றதுன்னா, இவரை வந்து அமெரிக்காவை கூட்டிட்டு போயிட்டு ஒரு பொம்மையை ஆட்டி படைக்கிற மாதிரி அவர் கூடயே ஒருத்தர் வந்து வளர்ந்தவர் ஒருத்தர் போறா இருப்பாங்க. அவர் ஒரு ஐபேடை கையில வச்சுப்பாரு, அவர் ஒவ்வொரு ஆக்ஷனும் சொல்லி தராரு, என்ன பண்ணணும் எப்படி போகணும் என்ன, அதுக்கேத்த மாதிரி இவரும் அவரு அசிங்கமா இருக்குது. அவர் சைக்கிள் ஓட்டுவாரா, அவர் பாட்டு பாடுவாரா, அதை ஒரு வீடியோ எடுப்பானுங்களா, அதை வந்து போடுவானுங்களா. ரெண்டு நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இருநூறு கோடி நாங்க வந்து வாங்கிட்டோம் அப்படின்னு ஒரு இடத்துல சைன் பண்ணிட்டோம்னு அதை வேற அடிச்சேன். இருநூறு கோடியா? ஏண்டா உங்க கட்சியில இருக்கிறவன் கள்ளக்கடத்தல் பண்ணி ஒரு ஐயாயிரம் கோடி ஈஸியா சம்பாதிக்கிறான். இங்கேயே அவ்வளவு காசு இருக்குது. உன் கட்சியில இருக்கிற ஒரு முன்னாள் அமைச்சர் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி வந்து அபராதம் கட்டுறாரு. அப்ப தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அபராதம் கட்டினாருன்னா அதை விட நூறு மடங்கு அவர்கிட்ட காசு இருக்குமா இல்லையா? இருந்ததுனாலதானே பிணவரையில பணத்தை போடுற பெட்டியில எல்லாம் காசு வச்சிருந்தாரு.
கண்டிப்பா.
ஏன்டா இங்கேயே இருக்க இந்த காசு, இதுக்கு எதுக்கு நீங்க அமெரிக்காக்கு போனோம்? எந்த மக்களை ஏமாத்துறீங்க? தமிழக மக்கள் அதாவது இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரங்கள் கொடுக்கறதுக்கும் இந்த மாதிரி நடிப்புக்கும் மயங்குவாங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு கா எடுத்துக்காட்டு தான். ஏன்னா படம் எவனாவது படம் காமிக்கிறானா உடனே அவன் பின்னாடி போயிடுவாங்க, நடிகர் வரானா அவன் பின்னாடி போயிடுவாங்க.
<laughs>
சோ அதுதான் இப்ப என்ன பண்றாங்க, தமிழக மக்களுக்கு ஆட்சி நீங்க நல்லா பண்ணணும்னு அவசியம் இல்லை, நல்லா நடிக்கணும், நல்லா விளம்பரம் பண்ணணும், இவனுங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணணும். ஒரு பொம்பளைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துரு, எலெக்ஷன் வருதா வீட்டுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கொடுத்துரு, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் இந்த நாய்ங்களை அடிமையா வச்சுக்கலாம் அப்படின்னு எல்லா அரசியல்வாதிக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கு. இது வந்து மக்களா திருந்தாத வரைக்கும் ஒண்ணுமே பண்ணவே முடியாது.
சார் நீங்க ரொம்ப இமோஷன் ஆகி பேசுறீங்க. நமக்கும் அந்த வருத்தங்கள் இருக்கு, கோபங்கள் இருக்கு. ஆனா இத புரிஞ்சுக்க வேண்டியவங்க மக்கள். நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கல்விக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் குடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு நா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பள்ளிக்கூடத்துல சுவரேறி குதிச்சு வீக்கெண்ட்ல சாட்டர்டே சண்டே முழுக்க முழுக்க அங்க வந்து பாட்டில்ஸும் ஃபுட்டு இது பண்ண இதோடையும் அங்க இருக்கிற சேர் பெஞ்ச் எல்லாம் கவுத்து போட்டு பாதி உடைச்சு அந்த அளவுக்கு அராஜகம் நடந்திருக்குது. அப்போ ஒரு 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 கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு வாட்ச்மேன் கூட போட முடியாத ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய தமிழக அரசு மற்ற எல்லாரையும் பார்த்து எள்ளி நகையாடுறதும் எதிர்த்து பேசுறதும் இந்த கார் ரேஸ் மாதிரி உள்ள விஷயங்களை நாம வைக்க வேணாம்னு சொல்லல. நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. நீங்க அது யாருக்கு எந்த இடத்துல தேவை இருக்கோ அந்த இடத்துல வையுங்க அப்படின்னு சொல்றதுல கூட ஒரு பெரிய தயக்கம் இருக்கு. அதற்கு பின்னாடி பல விஷயங்களை பேசுறாங்க. இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்கள் இதே தமிழகத்துல லா அண்ட் ஆர்டர்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு ஒரு அம்மா வந்து சமரசம் பேச போன ஒரு போலீஸ் சூப்பரண்டோட முடிய புடிச்சு இழுக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு பயம் இல்லாம ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா, ஏன்னா முந்திலாம் ஒரு போலீஸ் வராங்க அப்படின்னா நாலடி தள்ளி நிப்பாங்க. அது வந்து மரியாதை மட்டும் இல்ல, ஒரு பயமும் கூட. Because லட்சம் பேருக்கு ஒரு போலீஸ்காரர் இருக்கிற இடத்துல அந்த பயம்தான் அவங்கள வந்து ஒரு சரியான விஷயத்த அஹ் செய்ய வைக்கும், தப்ப வந்து செய்யக்கூடாதுன்ற பயத்தை ஏற்படுத்தும். ஆனா இன்னைக்கு ஒரு பெண் போலீஸுக்கே இந்த Tamil Nadu ல பாதுகாப்பு இல்லாத நிலைமைதான் இருக்கு. இதை பற்றி பேச திராணி இல்லாத, வக்கு இல்லாத ஜால்ராக்கள் மற்ற யா எல்லாத்த பத்தியும் மற்ற மாநிலங்களை பத்தியும் பேசுறதுக்கு எந்த அருகதையுமே இல்லை. ஆனால் இதெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியது மக்கள். நாம சொல்லிக்கிட்டே இருப்போம், என்னைக்காவது ஒரு நாள் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில பிரச்சனைகள் வரும்போதுதான் அந்த மக்கள் உணர போறாங்க. அப்பதான் இந்த மாற்றம் சாத்தியமாகும். ஆனா கண்டிப்பா மாற்றம் சாத்தியமாகும்னு நீங்களும் நம்பணும், நானும் கண்டிப்பா நம்புறேன் சார். அந்த மாற்றம் வரும். அந்த மாற்றத்துக்காக என்னெல்லாம் வேலைகள் உண்டோ அதை நாம செய்ய வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்கு.
இல்ல, மாற்றம் நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் மேடம் இவ்வளவு பேசுறோம். ஏன்னா இந்த கடந்த ரெண்டு வாரமா நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து கோபம் வருது. நீங்க சொன்னீங்க அந்த ஸ்கூல்ல இப்படி நடக்க, நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல இப்படிதான் இருக்குது. நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா டோர் இருக்காது, விண்டோ இருக்காது. இந்த மாதிரி வீக்கெண்ட்ல மட்டும் இல்ல, ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா most of the government school வந்து இந்த மாதிரியான இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்க்கு வந்து யூஸ் பண்றாங்க. சோ அதெல்லாம் நீங்க வந்து பார்க்கலாம். இதெல்லாம் இதை பண்ணுங்க. அதாவது கார் ரேஸ் வேணான்னு சொல்ல, அதாவது கார் ரேஸ் இன்னைக்கு நடக்கல மேடம். எனக்கு தெரிஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சோழவரத்துல ஒரு பெரிய கார் ரேஸ் கிரவுண்ட் இருக்கும். அந்த அந்த ரோடே வந்து கான்கிரீட்ல வந்து போட்டிருப்பாங்க. அது வந்து கார் ரேஸுக்காக பண்ணப்பட்ட இடம். அதுக்கப்புறம் அதை வந்து இருங்காட்டுக்கோட்டைக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணாங்க. நீங்க Chennai யில நடுவுல இதை பண்ணணும்ன்ற அவசியமே இல்லை. ஓகே, அது வந்து தரமான சாலையை இப்ப மவுண்ட் ரோடு வந்து நீங்க பூக்கடையில இருந்து தாம்பரம் வரைக்கும் மவுண்ட் ரோடு வந்து நாங்க வந்து ஃபார்முலா கார் ஓட்டுற அளவுக்கு குவாலிட்டியா போட்டிருக்கோம் ரோட போட்டுட்டு அதுல கார் ஓட்டி காமிச்சிங்க அப்படின்னா அது வந்து பாராட்டக்கூடியது. ஏன்னா நான் ஒரு சில இடத்துல பார்த்திருக்கிறேன், ஒரு சில கண்ட்ரிஸ் வந்து அவங்க எப்ப அந்த ஃபார்முலா காரை கொண்டு வராங்களோ அதுக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாக்கப் மாதிரி பண்ணுவாங்க, அந்த ஊர்ல வந்து காமிப்பாங்க.
கண்டிப்பா.
அதுக்குன்னு தனியா ரோடு போடல. நானே பார்த்திருக்கிறேன், ரெகுலரா இருக்கிற ரோட்ல அந்த ஃபார்முலா காரை கொண்டு வந்து அந்த டிரைவர்ஸ் அவங்களோட அந்த ஸ்கில் எல்லாம் காமிப்பாங்க. ரொம்ப ஃபாஸ்டா போக மாட்டாங்க, பட் அந்த காரை ட்ரிஃப்டிங் பண்றது, அந்த மாதிரி பண்றது, அந்த பிரேக் பண்ணி அதுல புகை வர மாதிரி பண்றது, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மக்களுக்கு வந்து இந்த கார் இந்த கார்னா இப்படி இருக்கும், இந்த ரேஸ் இருக்கும், இது இன்னொரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் இங்க வரப்போகுது, இந்த ப்ராஜெக்டை லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு அங்க வந்து அந்த கார் ரேஸ் சர்க்கியூட் போடுவாங்க. அது மாதிரி பண்ணா கூட பரவாயில்ல. நீ வந்து Chennai யில அதுக்குன்னு ஒரு இடத்த போட்டு அதுக்காக நாற்பது ஐம்பது கோடியை செலவு பண்ணி இந்த நாற்பது ஐம்பது கோடிய நிறைய இடத்துக்கு யூஸ் பண்ணலாமே. போக்குவரத்து தொழிலாளருக்கு கொடுக்காத சம்பளத்தை கொடுக்கலாமே, ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்லைன்னு சொல்றீங்களே அதை கொடுக்கலாமே, பள்ளியை வந்து மேம்படுத்தலாமே. எவ்வளோ பஸ் நீங்க பாக்குறீங்க, பஸ் வந்து மழை வந்தா உள்ள ஒழுகுது, வீல் கழண்டு போகுது, பின்னாடி உழுது, படி உழுது, இதெல்லாம் கரெக்ட் பண்ணலாமே. இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணுங்க. இந்த ரேஸ்னால யாருக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட கோபம். நீங்க சொன்ன மாதிரி இது வந்து மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து சொல்றத சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், மக்களா ரியலைஸ் பண்ணா மட்டும்தான் அந்த மாற்றம் நடக்கும். நிச்சயமா மாற்றம் நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு. ஆனா அது எப்ப நடக்கும் அப்படின்றது தான் என்னோட வேண்டுதலா இருக்கு. சீக்கிரம் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.